வணக்கம் உறவுகளே, இன்று ஒரு தகவலில் இட்லி பற்றி ஒரு சில குறிப்புகள். ஒரு காலத்தில் இட்லி என்பது மிகவும் பிரசித்தி பெறாமல் இருந்தது. எப்போதாவது பண்டிகை காலங்களில் மட்டுமே சுடப்படும் இட்லி இப்போது மூலை முடுக்குகளில் இட்லி உலகம் என்று அழைக்கும் அளவில் பெரிய மாற்றத்தை உருவாக்கிறது இந்த இட்லி. இட்லியை வைத்து நிறைய டிஷ் செய்யலாம். இட்லி இட்லிக்கென்று தனி கடைகளும் ஆங்காங்கே இயங்கி வருகின்றன. இட்லி மீந்துவிட்டால் அதை இட்லி உப்புமா, சில்லி இட்லி, மசாலா இட்லி, கா காஞ்சிபுரம் இட்லி, தட்டு இட்லி, டம்ளர் இட்லி, பொடி இட்லி என்று பல விதங்களில் இட்லி ரெசிபிகள் ஆங்காங்கே மிகவும் இயங்கி கிடைக்க கிடைத்து வருகின்றன. ஆகவே இட்லி மிகவும் ஒரு ஆரோக்கியமான உணவு. ஏனென்றால் இட்லி ஆவியில் வேகக்கூடிய ஒரு பொருள். இந்த இட்லியில் சேர்க்கப்படும் அரிசி மற்றும் உளுந்து, வெந்தயம் இவைகளுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. உளுந்திற்கு உடல் உடலுக்கு இரும்பு சத்து வ வலுவை கொடுக்கும் ஒரு பெரிய அற்புத சக்தி. வெந்தயத்துக்கு குளிர்ச்சியை குளிர்ச்சியை கொடுக்கும் ஒரு தன்மை. இந்த இட்லி மக்களால் பெரிதும் கவரப்பட்டு ஒன்று.